Hi viewers, welcomes to Vahitha's kitchen. நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நாம் மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சமோசா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது ஒரு 250 கிராம் வரும். அதுக்கு சரியாக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கடைகள்லாம் ஃபுல்லாகவே மைதா மாவில் தான் செய்வாங்க. நாம் இன்றைக்கு 1க்கு பாதிங்கிற அளவில் கோதுமையும் மைதாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். இதோ இந்த மாதிரி பாத்திரத்துலையும் கையிலையும் ஒட்டாத அளவுக்கு நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் நம்ம ஊற விடலாம். ஊறினதுக்கப்புறமா அதை நம்ம சப்பாத்தி கட்டையில் இது போல் திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டின மாவை எல்லாத்தையும் ஒரே அளவில், அதாவது சரிசமமான அளவில் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். எனக்கு இதில் மொத்தமாக 4 பால் கிடச்சிது. எல்லாமே ஒரே அளவில் சரிசமமாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்ச மாவை நல்லா தின்னாக திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம தின்னாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சமோசா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா தின்னாக நம்ம திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதை நம்ம எந்த அளவுக்கு திரட்டி எடுத்துட்டோன்னு அது நல்லாவே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அந்த மாதிரி நம்ம திரட்டி எடுத்து வச்சுட்டு அதை தோசை கல்லில் போட்டு லைட்டாக பபிள்ஸ் வர அளவுக்கு அதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் அது வெந்துடக்கூடாது, லைட்டாக பபிள்ஸ் வந்தால் மட்டும் போதும். இப்போது நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டோம். இதோட கார்னர் பீசஸ்லாம் நமக்கு வந்துட்டு தேவைப்படாது. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இது போல் நம்ம சமோசா சீட்ஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் நான் 3 வெங்காயங்களை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளையும் தூவி மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லாவே வதக்கிக்கலாம். இது ரொம்ப கருகிடக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். ஏற்கனவே நான் 3 உருளைக்கிழங்குகளை வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் நல்லாவே மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் இது போல் சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி இதையும் நம்ம அந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்க போகிறோம். அதை நம்ம வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
இது கூட சேர்றப்ப இன்னுமே வந்துட்டு நம்மளோட சமோசா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது நம்ம எப்படி சமோசா சீட்டில் அதை ஸ்டஃப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம ஸ்கூல்லலாம் சின்ன வயசில் கேர்ள்ஸ்க்கெலாம் தெரியும், ரிப்பனை வந்துட்டு ஃபோல்ட் பண்ணுவோம். அதே போல் தான் இதையும் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு மைதா மாவு வந்துட்டு கோந்து மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை இதோ இது மாதிரி ரைட் சைட் கார்னரில் ஃபிக்ஸ் பண்ணி நல்லா அழுத்தி விட்டுக்கிட்டு நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங்ஸையும் உள்ளக்க வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீசஸை இது போல் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அகலம் வந்து முக்கியம் கிடையாது, நீளமாக இருந்தால் போதும். ஏன்னா நீளமாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு நல்லா ஃபோல்ட் பண்ணுறதுக்கு வரும். இது போல் கீழேயும் சைட் கார்னர்லையும் அந்த மாவை அப்ளை பண்ணிக்கிட்டு எந்த பக்கமும் பிரிஞ்சு வராத அளவுக்கு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக பிரிஞ்சு வந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்ஸ் வெளியில் வந்துடும். ஸோ பார்த்து ரொம்பவே கவனமாக இதை செய்யணும். இது போலவே பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா ஷீட்டையும் நம்ம அழகாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயை நல்லா காய வச்சுக்கிட்டு அதில் இதை ஒவ்வொன்றையாக போட்டு கருகிடாமல் அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அது மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அதில் ஷீட் எல்லாமே பாதி வேக வச்சு எடுத்ததுனால சீக்கிரமே கருகிட வாய்ப்பு இருக்குது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை ஒவ்வொன்றையாக சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமே இது வந்துட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவுமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களோட அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.